ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் இன்று மறுதேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டன. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழு பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டது. தமிழக சட்டப்பேரவைக் கூட்டத்தொடர் அடுத்த மாதம் 6ஆம் தேதி தொடங்கும் என பேரவைத் தலைவர் திரு அப்பாவு அறிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் பாங்க்ரோட்டா பகுதியில் எரிவாயு டேங்கர் லாரி தீப்பற்றி நேரிட்ட விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்தனர். ஆசிய ரோல்பால் சாம்பியன் போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் இன்று மறுதேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டன. மக்களவை இன்று காலை கூடியதும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பல கோரிக்கைகளை வலியுறுத்தி அமளியில் ஈடுபட்டதால் அவை மறுதேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்படுவதாக அவைத்தலைவர் திரு ஓம் பிர்லா அறிவித்தார். முன்னதாக உறுப்பினர்களின் அமளிக்கிடையே ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான இரண்டு மசோதாக்களை நாடாளுமன்ற கூட்டுக்குழு பரிசீலனைக்கு அனுப்பி வைப்பதற்கான தீர்மானத்தை சட்டத்துறை அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெஹ்வால் கொண்டு வந்தார். அதன்படி இரண்டு மசோதாக்களும் கூட்டுக்குழு பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டன. இந்த கூட்டுக்குழுவில் மக்களவையிலிருந்து 27 உறுப்பினர்களும் மாநிலங்களவையிலிருந்து 12 பேரும் இடம்பெற்றுள்ளனர். நாடாளுமன்றத்தின் அடுத்த கூட்டத்தொடரின் கடைசி வாரத்தின் முதல் நாளன்று கூட்டுக்குழு அறிக்கையை சமர்ப்பிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் 25ஆம் தேதி தொடங்கிய இந்த கூட்டத்தொடரில் அரசியல் சாசனம் ஏற்கப்பட்டதன் 75வது ஆண்டை குறிக்கும் வகையில் சிறப்பு விவாதம் நடைபெற்றது. மாநிலங்களவையிலும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளி காரணமாக நண்பகல் 12 மணி வரை அவை ஒத்திவைக்கப்பட்டது. பின்னர் அவை கூடியபோது ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான மசோதாக்களை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்புவதற்கான தீர்மானத்தை சட்ட அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெஹ்வால் தாக்கல் செய்தார். இதையடுத்து மாநிலங்களவை நடவடிக்கைகள் மறுதேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்படுவதாக அவைத்தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் அறிவித்தார். அரசியல் சாசன சிற்பி அம்பேத்கரை காங்கிரஸ் கட்சி அவமதிப்பதாக கூறி பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்று நாடாளுமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அங்குள்ள அம்பேத்கர் சிலை அருகே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பிஜேபியின் மூத்த உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனிடையே அம்பேத்கர் குறித்த மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷாவின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தில்லி விஜய் சவுக் பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். மத்திய துணை ராணுவப் படையான சகஸ்திர சீமாவாலின் நிறுவன தினத்தையொட்டி நாட்டிற்காக உயிர்த்தியாகம் செய்த இப்படையைச் சேர்ந்த வீரர்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று மரியாதை செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தேச பாதுகாப்பு மற்றும் மக்கள் சேவையில் இந்த படைப்பிரிவினரின் தியாகம் மற்றும் வீரம் பாராட்டத்தக்கது என்று குறிப்பிட்டுள்ளார். எல்லை பாதுகாப்பு மற்றும் சட்டவிரோத ஊடுருவலை தடுக்கும் பணியில் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டுள்ள வீரர்களின் துணிச்சல் போற்றத்தக்கது என்றும் திரு அமித் ஷா கூறியுள்ளார்.
ராஜஸ்தான் மாநிலம் பாங்க்ரோட்டா பகுதியில் எரிவாயு டேங்கர் லாரி வெடித்து நேரிட்ட தீ விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்தனர், 33 பேர் காயமடைந்தனர். இச்சம்பவத்தில் காயமடைந்து ஜெய்ப்பூரில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை அம்மாநில முதலமைச்சர் திரு பஜன்லால் சர்மா நேரில் சந்தித்து நலன் விசாரித்து ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மாநில அரசு வழங்கும் என்றார். இதனிடையே மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா ராஜஸ்தான் முதலமைச்சரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த சம்பவம் குறித்து கேட்டறிந்தார். இந்திய மீனவர்கள் 1051 பேர் கடந்த 3 ஆண்டுகளில் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மாநிலங்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு கீர்த்திவர்தன் சிங், இலங்கை கடற்படையால் மொத்தம் 276 படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். இதேபோன்று Pakistan, Bangladesh, Saudi Arabia, Bahrain, Qatar படைகளாலும் இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மீனவர்களின் பாதுகாப்பு மற்றும் நலனுக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க தூதரக ரீதியிலான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாகவும் திரு கீர்த்திவர்தன் சிங் கூறியுள்ளார். ஆப்பிரிக்க நாடான லெசோத்தோவிற்கு மனிதாபிமான அடிப்படையில் இந்தியா 1000 மெட்ரிக் டன் அரிசியை அனுப்பி வைத்துள்ளது. இந்த உதவி அந்நாட்டின் உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து தேவைகளை பூர்த்தி செய்ய உதவும் என்று வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிராவின் நவசேவா துறைமுகத்திலிருந்து அரிசியை ஏற்றிய கப்பல் லெசோத்தோவிற்கு இன்று புறப்பட்டுச் சென்றதாக அவர் கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
ஈரோடு மாவட்டத்தில் 951 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிறைவேற்றப்பட்டுள்ள பல்வேறு திட்டப்பணிகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். சோலார் என்னும் இடத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் 131 கோடியே 66 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான 222 புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய அவர், 284 கோடி ரூபாய் செலவில் சுமார் 50,000 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர், ஈரோட்டில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைப்பதற்கான இடம் கண்டறியப்பட்டுள்ளதாக கூறினார். ஈரோடு மாவட்டத்தில் செயல்படுத்தப்படவுள்ள கூட்டு குடிநீர் திட்டங்கள் உள்ளிட்ட அறிவிப்புகளையும் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டார்.
நாட்டின் விடுதலைக்காக தனது இன்னுயிரை ஈந்த தியாகி திருப்பூர் குமரன் அவருடைய நினைவை போற்றக்கூடிய வகையில சென்னிமலையில மணிமண்டபம் அமைக்கிற பணிகள் விரைவில் தொடங்கப்பட்டு திறப்பு விழாவும் நடக்கப்பட இருக்கிறது. கொழுமணல் தொல்லியல் களத்தின் வரலாற்று சிறப்பை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக அருங்காட்சியகம் அமைக்க அறிவிக்கப்பட்டு அதற்கான முதற்கட்ட பணி தொடங்கப்பட்டிருக்கு. சென்னிமலை ஒன்றியத்திற்குட்பட்டு இருக்கக்கூடிய 50 கிராமங்கள் சென்னிமலை, சித்தோடு, நசியனூர், கேசிப்பாளையம் பேரூராட்சிகளுக்கான கூட்டு குடிநீர் திட்டம் 15 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும். இது மட்டுமில்லாமல் சத்தியமங்கலம் மற்றும் நம்பியூர் ஒன்றியங்களுக்கான கூட்டு குடிநீர் திட்டம் 27 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலையும், பவானிசாகர் ஒன்றியத்திற்கான கூட்டு குடிநீர் திட்டம் 12 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலையும் மேம்படுத்தப்படும்.
தமிழக சட்டப்பேரவைக் கூட்டத்தொடர் அடுத்த மாதம் 6ஆம் தேதி தொடங்கும் என பேரவைத் தலைவர் திரு அப்பாவு அறிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இது வரும் ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் என்பதால் ஆளுநர் உரையுடன் தொடங்குவதாக தெரிவித்தார். அவையின் அலுவல் ஆய்வுக்குழு கூடி எத்தனை நாட்களுக்கு இந்த கூட்டத்தொடர் நடைபெறும் என்று முடிவு செய்யும் என்று திரு அப்பாவு தெரிவித்தார். நேரு யுவகேந்திரா my Bharat சார்பில் நாடு முழுவதும் மாவட்ட அளவிலான இளையோர் திருவிழா நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருப்பூரில் நடைபெற்ற விழிப்புணர்வுப் போட்டியில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இந்த போட்டிகள் தங்களது தனித்திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பாக அமைந்ததாக மாணவர்கள் தெரிவித்தனர்.
நேரு யுவகேந்திரா அப்படிங்கிற கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ற எங்க ஸ்கூல்ல வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸை கூட்டு வந்திருக்காங்க. வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் காம்படிஷன்ஸ் இருக்கு. இதுல வந்து நான் வந்து போட்டோகிராஃபில இது பண்ணேன். போட்டோகிராஃபிக்கு வந்து ஒரு 1 ஹவர் டைம் கொடுத்து நல்லா யூனிட்டி இன் நேச்சர் அப்படிங்கிற டாபிக்ல எடுக்க சொன்னாங்க. நாங்க எல்லாருமே வெளியில போய் நிறைய நேச்சர் எடுத்தோம், நிறைய எக்ஸ்போஸ் பண்ணோம். இதனால வந்துட்டு எங்களுக்கு நிறைய டேலண்ட் எக்ஸ்போஸ் பண்றதுக்கு எங்களுக்கு சான்சஸ் கிடைச்சிச்சு. இதே மாதிரி இன்னும் நிறைய பண்ணா இன்னும் நிறைய பார்ட்டிசிபேட் இன்னும் நல்லாவே நாங்க எக்ஸ்போஸ் பண்ணுவோம். எங்க டேலண்ட்ஸை வெளிக்காட்டுறதுக்கு இது நல்ல சான்ஸாவே இருந்துச்சு.
நேரு யுவகேந்திராலேருந்து காம்படிஷன்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் நாங்கள் வந்து டான்ஸ் காம்படிஷனில் எங்கள் டீமோடு நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். இந்த காம்படிஷன்ஸ் எல்லாமே எங்கள் டேலண்ட்டை வெளிக்கொண்டு வர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதே மாதிரி அவங்க நிறைய காம்படிஷன் வச்சுட்டாங்கன்னா எங்கள் டேலண்ட் வெளியே வரும் நாங்கள் நம்புகிறோம்.
இந்தியா அமெரிக்கா இடையேயான ராணுவ ஒத்துழைப்பு மேலும் வலுப்பெற்று வருவதாக அந்நாட்டு ராணுவ தலைமையகமான பென்டகன் தெரிவித்துள்ளது. வாஷிங்டனில் செய்தியாளர்களை சந்தித்த இந்தோ பசிபிக் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சகத்தின் உதவி செயலாளர் திரு லை ராட்னர், ராணுவ நடவடிக்கைகள் மற்றும் பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் இருதரப்பு ஒத்துழைப்பு வேகமடைந்து வருவதாக கூறினார். அமெரிக்காவில் திரு ஜோ பைடன் ஆட்சி நிறைவடைந்து புதிய அதிபராக திரு டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்க உள்ள நிலையில் அந்நாட்டின் இந்த அறிவிப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஆசிய ரோல்பால் சாம்பியன் போட்டியில் இந்தியா பட்டம் வென்றது. கோவாவில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்தியா 11-4 என்ற கோல் கணக்கில் ஈரானை வென்றது. ஆசிய ஜூனியர் பளுதூக்குதல் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஜோஸ்னா சாபர் தங்கப்பதக்கம் வென்றார். தோஹாவில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் 40 கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றி இளையோர் பிரிவில் புதிய ஆசிய சாதனையையும் படைத்தார். சிங்கப்பூரில் நடைபெற்ற ஆசிய ஓசியானா ஜூனியர் சேலஞ்ச் டென்னிஸ் போட்டியின் லீக் ஆட்டத்தில் இந்திய அணி 4-2 என்ற ஆட்டக்கணக்கில் ஜப்பானை வென்றது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டியின் சூப்பர் 4 சுற்று ஆட்டத்தில் இந்தியா 4 விக்கெட் வித்தியாசத்தில் இலங்கையை வென்றது.
கோலாலம்பூரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா ஏற்கனவே இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் இன்று மறுதேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டன. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழு பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டது. தமிழக சட்டப்பேரவைக் கூட்டத்தொடர் அடுத்த மாதம் 6ஆம் தேதி தொடங்கும் என பேரவைத் தலைவர் திரு அப்பாவு அறிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் பான்க்ரோட்டா பகுதியில் எரிவாயு டேங்கர் லாரி தீப்பற்றி நேரிட்ட விபத்தில் 7 பேர் உயிரிழந்தனர். ஆசிய ரோல்பால் சாம்பியன் போட்டியின் ஆடவர் பிரிவில் இந்தியா பட்டம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் நேயர்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.